வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று சன் டிவியில் ஒளிபரப்பாகும் சிங்கப்பெண்ணே சீரியலின் இன்றைய ப்ரமோ வெளியாகி இருக்கின்றது. ஆனந்தியை ஹவுஸ் கீப்பிங் வேலையிலிருந்து மாற்றி டெய்லராக்கிவிட அன்பு மற்றும் மகேஷ் முடிவெடுத்திருக்கிறார்கள். ஆனால் இது கருணாகரன் மற்றும் மித்ராவுக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. ஆனந்தி டெய்லராக உட்கார்ந்து விட்டால் கம்பெனியின் நிரந்தர ஊழியராக மாறிவிடுவார் என்பதால் மித்ரா பயப்படுகிறார். இதை எப்படியாவது முறியடிக்க வேண்டும் என்று உஷாவிடம் மூன்று டி ஷர்ட் தைப்பதற்கு ஆனந்திக்கு போட்டி வைக்கப்படுகிறது. ஆரம்பத்தில் உஷா முன்னேறியது போல் இருந்தாலும் கடைசியில் ஆனந்தி இந்த போட்டியில ஜெயித்து விடுகிறார். என்னதான் முதல்ல ஆனந்தி தைத்து முடித்தாலும் குவாலிட்டி செக்கிங் முடிந்த பிறகுதான் சொல்ல முடியும் என கருணாகரன் சொல்கிறார். இன்று வெளியாக இருக்கும் ப்ரமோவில் ஆனந்தி இந்த குவாலிட்டி செக்கிங்கிலும் ஜெயித்தது போல் காட்டப்படுகிறது. உடனே கருணாகரன் மித்ராவிடம், நீங்க ஆனந்தியுடன் தானே ஹாஸ்டல்ல தங்கி இருக்கீங்க, எப்படியாவது ஆனந்தியை நாளைக்கு ஆபீஸுக்கு வராமல் பார்த்துக் கொள்ளுங்கள் என சொல்கிறார். மித்ராவும் அந்த திட்டத்தை கச்சிதமாக நிறைவேற்றுகிறார். ஆனந்தி பாத்ரூம்ல குளிக்க போன சமயத்துல அந்த ஹோல்ல சோப்பு நுரையலான தண்ணியை அவளும் அவளுடைய தோழிகளும் ஊத்துகிறார்கள். ஆனந்தியின் பாத்ரூம் கதவை தட்டிவிட்டு சென்று விடுகிறார்கள். ஆனந்தி வெளியே வர சோப்பு தண்ணீர் வழுக்கி கீழே விழுந்து விடுகிறார். ஆனந்தியின் கை மற்றும் வயிற்று பகுதியில் அடிபட்டு விடுகிறது. கையில் அடிபட்டிருப்பதால் ஆனந்தியால் மிஷினில் உட்கார்ந்து தைக்க முடியுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். சீரியல்ல இயக்குனர் அவ்வப்போது ஆனந்தி கர்ப்பமாக இருப்பது போல் ட்ராக் ஒன்றை கொண்டு வருகிறார். ஆனந்தி திருடர்களிடம் சண்டை போட்டு நகையை பறிக்கும் போதும் மண்ணுக்குள் புதைக்கப்பட்டது. காயத்ரியை காப்பாற்ற அடிதடி சண்டை போட்டது மற்றும் அன்புவின் அம்மாவால் தண்ணீர் தொட்டிக்குள்ள மூழ்கியது என அவளுக்கு ஏகப்பட்ட சிக்கல்கள் ஏற்பட்டது. இப்போது வழுக்கி விழுந்து வயிற்றுல பலமாக அடிபட்டிருக்கிறது. எப்படி பார்த்தாலும் இதில் ஏதாவது ஒன்றில் அந்த குழந்தை கலைந்திருக்க வேண்டும். இது எல்லாத்தையும் தாங்குகிறது என்றால் கண்டிப்பாக அது தெய்வ குழந்தையாக இருக்கும் என சீரியல் ரசிகர்கள் கமெண்ட் செய்து வருகின்றனர். ஸோ யாரெல்லாம் இந்த சீரியல் பார்க்குறீங்க, இதை பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.